முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் துப்பாக்கியால் சுடப்பட்ட சம்பவத்திற்கு பிரதமர் மோடி கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் நடைபெறவிருக்கிறது. இதில் அமெரிக்காவின் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். பென்சில்வேனியா மாகாணத்தில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் தனது ஆதரவாளர்களுக்கு மத்தியில் ட்ரம்ப் பேசிக்கொண்டிருந்த போது மர்ம நபரால் துப்பாக்கியால் சுடப்பட்டார். இதில் அவரது காது பகுதியில் காயம் ஏற்பட்டது. ட்ரம்பை சுட்ட தாமஸ் மேத்யூ குரூஸ் என்ற இளைஞர் உடனடியாக சுட்டுக் கொல்லப்பட்டார். ட்ரம்ப் சுடப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்த அதிபர் ஜோ பைடன் அவரது உடல் நலம் குறித்து போனில் விசாரித்தார் என்றும் அவர் விரைவில் குணமடைய வாழ்த்து தெரிவித்தார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த துயரமான நேரத்தில் ட்ரம்புக்கு எதிராக யாரும் பிரச்சாரம் செய்ய வேண்டாம் என்றும் அவருக்கு எதிரான நடவடிக்கை அனைத்தையும் நிறுத்தி வைக்குமாறு தன் ஆதரவாளர்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. ட்ரம்ப் மீதான தாக்குதல் குறித்து கண்டனம் தெரிவித்த பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள பதிவில், எனது நண்பர் ட்ரம்ப் மீதான இந்த தாக்குதல் பெரும் கவலை அளிக்கிறது. அரசியலிலும் ஜனநாயகத்திலும் வன்முறைக்கு இடமில்லை. அவர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் மீதான கொலை முயற்சி கவலை அளிக்கிறது என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலும் அரசியல் வன்முறைகளை சகிக்க முடியாதவை, நாம் அனைவரும் ஒன்றிணைந்து கடுமையாக எதிர்க்க வேண்டும் என கூகுள் CEO Sundar பிச்சையும் தெரிவித்துள்ளனர்.